இயேசுநாதர் அதானே சொன்னார், அவரும் தான் போதித்தார். இந்த இதில் பேசும்பொழுது மலை பிரசங்கத்தில் நாம் பார்க்கின்றோம் என்னென்ன போதித்தார் என்று. அதுவும் மலை பிரசங்கம் பாருங்கள். மலை என்றால் மலையில் அமர்ந்து கொண்டு அடிக்கடி இயேசு மலைக்கு போகிறார். மலையில் போய் இது தியானம் பண்ணுகிறார். அந்த தன்னுடைய பணியை ஆ தொடங்குவதற்கு முன்பு நா நாற்பது நாட்கள் மலையில் தங்கியிருந்தார். இறைவனோடு பேசிக்கொண்டு இருந்தார். அந்த சமண தொடர்பு சமணர்கள் அந்த மாதிரி தான் செய்தார்கள். அதே போல் இவரும் செய்கிறார். ஆனால் இவரெல்லாம் ஒன்று என்று நான் சொல்லவில்லை. இந்த சந்தர்ப்பத்தை பாருங்கள், மக்கள் எப்படி கடவுளால் நேசிக்கப்பட்டவர், எப்படி கடவுளாக இருப்பவர், எப்படி வந்தார், எப்படி பேசினார். அந்த இதை முடித்துவிட்டு அவருடைய அந்த மலையிலே அந்த இதில் ஒரு வனாந்திரத்திலே நாற்பது நாட்கள் தங்கி அந்த ஒன்றும் குடிய உண்ணாமலும் குடியாமலும் இருந்தார். அந்த பேய் அவரை சோதனை பண்ணிட்டு தாக்கினார், தள்ளி போட்டார், ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு அங்கிருந்து தன்னுடைய சொந்த ஊராக நசரேத்துக்கு போனார். நசரேத்திலிருந்து இங்கே இன்னொருவர் சென்று அங்கு சனிக்கிழமை புத்தகத்தை எடுத்து வாசித்தார். எசாயா இறைவாக்கினருடைய வாசகம் என்ன எழுதியிருக்கின்றது? ஆண்டவருடைய ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் என்னை அபிஷேகம் செய்துள்ளார். எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கவும், எதுவும் இல்லாதவருக்கு பாதுகாக்கவும், அனாதைகளுக்கு மற்ற அடிமைகளுக்கும் விடுதலை கொடுக்கவும் என்னை அனுப்பினார். இது தமிழர்கள் சொல்கிறாங்க. அந்த திருமூலன் அதை சொல்கிறார், சீத்தலை சாத்தனார் சொல்லுகிறார், நம்முடைய மகாத்மா காந்தியும் சொல்கிறார். ஆகவே இந்த சமண மதத்தில் கிறிஸ்துவ கொள்கைகள் பல ஒன்றாக இருப்பதை நான் பார்க்கின்றேன். ஆகவே நான் முழுமையாக படிக்கவில்லை. இதில் நான் இன்னும் முழுமையான ஒரு தத்துவத்தை நான் அடையவில்லை. அதை பிறர் ப பகிர்ந்து கொள்கிறேன். பிறரும் இதை ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம், சிறப்பாக ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். அப்பொழுது இன்னும் பல நல்ல காரியங்கள் நமக்கு கண்களுக்கு படும் என்று நான் யோசித்து கொண்டு இதை ஆராய வேண்டும் என்று பெரியோர்களை, முக்கியமாக இதில் ஈடுபட்டுள்ளவர்களை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.